எனக்கு கதையே பிடிச்சிருக்கு. நீங்க அதெல்லாம் கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது.
தள்ளி பிடி, தள்ளி பிடி, தள்ளி பிடி, ரொம்ப தள்ளி.
சொல்லவே வேண்டாம். விஜய் எல்லாரும் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது மியூசிக், கதை, நடிச்சவங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
பழைய விஜய் நடிச்சிருந்தது பிடிச்சிருந்ததா, இப்போ உள்ள விஜய்?
விஜய் தான், அவ்வளவுதான்.
இப்போ விஜய் இவ்வளவு புதவம் பிடிக்குங்கிறீங்க, இப்போ அரசியல் இறங்கிட்டு இனிமேல் நடிக்க மாட்டேங்கிறாரு. அதை பத்தி என்ன?
நான் படம் பார்க்க வந்திருக்கேன். படம் எனக்கு பிடிச்சது, அவ்வளவுதான்.
Thank you. வாங்க.
ப்ரோ ப்ரோ பிரியாணில ப்ரோ, பிரியாணில ரெண்டு பீஸ் தான். அண்ணன் படம் ஏகப்பட்ட பீஸ். ஐயோ,
சும்மா சொல்லு, சும்மா சொல்லு, ஒன்றும் பயப்படாத.
ப்ரோ பிரியாணில ரெண்டு பீஸ் தான் ப்ரோ. அண்ணன் படம், வெங்கட் பிரபு அண்ணன் படம் எல்லாமே தாறுமாறுமா தக்காளி சோறு மாதிரி வச்சு செஞ்சிருக்காரு ப்ரோ. வச்சு
படத்தை பற்றி சொல்லுப்பா.
படம் வேற லெவலில் இருக்குண்ணா, சூப்பராக இருக்குண்ணா.
படம் சூப்பராக இருக்கு.
கன்ஃபார்ம் பார்க்கணும்.
ஆ ஆ அந்த இது மியூசிக்கெல்லாம் பேக்ரவுண்ட் மியூசிக்
ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட மாதிரி இருக்கு படம். மியூசிக் பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்குண்ணா. சும்மா ஏதோ சொன்னாங்க என்ன யுவன் வந்து கம்பேக் தரல, யுவன் வந்து சரியா போடல, இப்போ வந்து அனிருத் ஏரா அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ம் ஃபஸ்ட் ஹாப் நல்லா இருக்கா, செகண்ட் ஹாப் நல்லா இருக்கா? ம்
ஆனால் யுவன் வேற லெவலில் போட்டிருக்காரு, சூப்பராக போட்டிருக்காரு.
ஃபஸ்ட் ஹாப் நல்லா இருக்கா, செகண்ட் ஹாப் நல்லா இருக்கா?
ரெண்டுமே நல்லா இருக்குண்ணா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இப்படி போகுது, செகண்ட் ஹாஃப் எங்கேயோ போகுது, சூப்பராக இருக்கு.
ம் ம் சரி, ஓகே.
கனெக்டிவிட்டிலாம் வந்து உங்களுக்கு வந்து புரியாது, என்னடா இது என்னடா இது என்னடா இது என்னடா இதுன்னு இருக்கும். அப்புறமா புரியும். வெங்கட் பிரபு ஹீரோ, வெங்கட் பிரபு வில்லன், சூப்பராக இருக்கு.
அவர் டைரக்டரா ஹீரோவா பண்ணியிருக்காரு.
அது இல்லைன்னா வெங்கட் பிரபு ஹீரோன்றது ஒரு tag line. Actually Venkat Prabhu win. அது நீங்க படம் பாருங்க, அது ஒரு ஸ்பாயிலர்.
சரி, இப்போ அரசியலுக்கு போறாரு, எந்த அளவுக்கு நம்ம தளபதியை மிஸ் பண்ண?
அரசியல் வேற, படம் வேற. ஆனா மிஸ் பண்ணோம், கன்ஃபார்ம் மிஸ் பண்ணோம். தமிழ் இண்டஸ்ட்ரியே மிஸ் பண்ணோம். தளபதி தான்.
எப்படி தமிழ் இண்டஸ்ட்ரியில எப்படி அவரோட ஆதிக்கம் இருக்கோ அதே மாதிரி அரசியலையும் அவரோட ஆதிக்கம் இருக்கும்.
கன்ஃபார்ம் இருக்கும். ஆனா அரசியல் பத்தி பேசுறது எல்லாமே பண்ணுவோம்.
நீங்க ஓட்டு போடுவீங்களா?
அரசியல்
பண்ணலாம், அது எல்லாமே பேசலாம். நம்ம பேசாம வேற யார் பேசுவா?
கரெக்டு தான். சினிமா நல்லா இருக்கு. கண்டிப்பா சினிமா விட்டு போனா மிஸ் பண்ணுவோம்.
நம்ம தான் நம்ம இந்த நம்ம சமூகத்துல நம்ம தான் பொறுப்பா செயல்படணும். இதுல என்ன இருக்கு?
கரெக்ட் தான், கரெக்ட் தான். ஆனா சினிமா போனா மிஸ் பண்ணுவோம் கன்ஃபார்ம் தளபதி.
படத்தை பற்றி என்ன நீங்களா சொல்லுங்க.
இல்ல, படம் வந்து ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. படத்துல வந்து மைனஸ்ன்னா அது டிஏஜிங் டெக்னிக் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பெரிய மைனஸா இருந்துச்சு. ஏன்னா அது கொஞ்சம் பார்த்து பண்ணிருக்கலாம். விஜய் சாரோட அந்த ரெண்டு பசங்களா வர அவங்களோட அந்த ஃபேஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் அவங்க எதனா கொஞ்சம் பார்த்து சரி பண்ணியிருந்தாங்கன்னா மற்றபடி படம் நல்லா தான் இருக்கு.
சூப்பர்.
தளபதினாலே நல்லா தான் நடிப்பாரு. இதுல சின்ன தளபதி இளைய தளபதி எல்லாம் கிடையாது.
கம்பேர் பண்ணும்போது பெர்ஃபார்மன்ஸ் யாருக்கு யார் அதிக நேரம் ஸ்கிரீன்ல இருந்தாங்க?
இல்ல, கம்பேர் பண்ணும்போது அப்படின்லாம் இல்ல. ஸ்கிரீன் பெர்ஃபார்மன்ஸ் எதுவும் ஸ்கிரீன்ல எத்தனை மணி நேரம் வராங்கன்றது முக்கியம் இல்ல. ஒரு சீன் பண்ணாலும் சூப்பரா பண்ணணுன்ற மாதிரி தான் எல்லா கேரக்டர்ஸுமே பண்ணியிருந்தாங்க. ஸோ அது இவங்க மேல அவங்க கீழே அப்படின்ற மாதிரிலாம் இல்ல. எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ட்விஸ்ட் எல்லாம் நிறையவே இருக்கு படத்துல. ஸோ அதெல்லாம் எல்லாரோட கேமியோ எல்லாமே
இதுதான் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருந்துச்சா?
ஆமா சார், அப்படிதான் இருந்துச்சு. பெருசா வந்து எப்படி சொல்றது, ரொம்ப வந்து லேக் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பட் படம் 3 மணி நேரம் இருந்திருக்க வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு 15-20 மினிட்ஸ் வந்து அதை கட் டவுன் பண்ணிருக்கலாம்.
தளபதி வந்து அரசியல் போறாரு, அதை பத்தி?
தளபதி அரசியல் போறதுல ஏன்னா இப்போ அவர் வந்து இப்போ கோடி வாங்கிட்டு இருக்காரு. அப்படி வாங்கிட்டு இருக்கிறவர் வந்து அதை விட்டுட்டு, அந்த பிசினஸை விட்டுட்டு அவர் வந்து இங்க அரசியல்ல வரணும் அப்படின்றது அவருக்கு அவசியம் கிடையாது. பட் அதையும் தாண்டி வந்து ஒருத்தவங்க அவ்வளவு கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க, வந்து அரசியல் வராங்கன்னா கண்டிப்பா அதை யோசிக்காம வந்திருக்க மாட்டாங்களா? அதெல்லாம் யோசிச்சுதான் இறங்கிருப்பாரு. ஸோ கண்டிப்பா வந்து தெரியல.
ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால இதே பொசிஷன்ல தான்
வந்து நிறைய
ம்.
ஏதாவது ஒரு படத்தை கம்பேர் பண்ற மாதிரி இருக்கா இந்த படம்?
இல்ல, அதாவது
அப்படிலாம் கிடையாது. நல்லா மாசாக இருக்கு, நல்லா என்டர்டைன் பண்ணாரு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. பெருசாக ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு. ஸ்லாகே இல்லாமல் இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கு பார்க்கறதுக்கு.
பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். புரியல. ஆமாம், டபுள் ஆக்ஷன். ரெண்டு டபுள் ஆக்ஷன்ல அந்த சின்ன வயசு ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக அவர் அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ரொம்ப நேச்சுரலாக இருக்கு. படம் பார்க்குறவங்களுக்கு அது ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க அந்த விஷயத்த. அதான் ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு இம்பார்ட்டன்ஸ். அவர் வெங்கட் பிரபு சொன்ன மாதிரி எல்லா கேரக்டருக்குமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, இல்லாமலாம் கிடையாது. எங்க யாரையாவது டம்மியாக காமிச்சிருவாங்களோ அப்படின்லாம் கிடையாது. எல்லா கேரக்டருமே ரொம்ப நல்லா காமிக்கிறாங்க. அந்த சீன் சஸ்பென்ஸ் ஆனால் நல்லா இருக்கு. என்ட்ரி ஃபர்ஸ்ட்லேயே வந்துடுறாரு அவரு. நல்லா இருக்கு, உண்மையாலுமே நல்லா இருக்கு.
செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல காமெடி இல்லை, ஃபுல்லாக சீரியஸாக போச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் ஓகேண்ணா, எல்லாமே நல்லா தான் நடிச்சிருக்காங்க. விஜய்க்கு வந்து ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டர், எல்லாமே நல்லா செம்மையாக நடிச்சிருக்காரு. அது சொன்னா ஸ்பாய்லர் ஆயிடும்.
தாறுமாறா இருக்கு படம். செம்மையா இருக்கு.
விஜய் பண்ணீங்களா?
நல்லா இருக்கு.
விஜய் ஆக்டிங் எப்படி இருக்கு?
விஜய் ஆக்டிங் நல்லா இருக்கு.
ஸ்க்ரீன்ல ஏதாவது விஜயகாந்த்லாம் வந்திருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஷோ எப்படி இருக்கு பார்க்க?
விஜயகாந்த் ஃபர்ஸ்ட் சீன் வந்தார்.
எப்படி பார்க்கலாம்?
நல்லா இருக்கு. படம் சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருக்கு பார்க்க?
செமையா இருக்கு. ஹாப்பி. பாப்பா, படம் எப்படி இருக்கு? தளபதி எப்படி நடிச்சிருக்காரு சொல்லுங்க.
படம் சூப்பரா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
செமையா இருக்கு ப்ரோ, ரொம்ப திருப்தியா இருக்கு, சூப்பரா இருக்கு.
தம்பி, படம் எப்படி இருக்கு? தளபதி எப்படி பிடிச்சிருக்காரு? தளபதி ஒன்னே மட்டும் நடிச்சிருக்காரு, ஒன்னே மட்டும் இருக்காரு குட்டியா?
படம் சூப்பரா இருக்கு, கண்டிப்பா பார்க்கலாம். ஒர்த் வாட்சிங், டெஃபனட்டா பார்க்கலாம்.
எப்படி இருக்கு படம்?
படம் நல்லா பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ஓகே, சூப்பரா இருந்துச்சு.
ஹாலிவுட் படம் ரஞ்சித் இருக்கா?
நல்லா இருந்துச்சு. பின்னாடி அஜித் ரசி வரும், அவன்கிட்ட கேளுங்க.
ஆனா மங்காத்தா அளவுலாம் இல்ல, மங்காத்தா அளவு.
தல உண்மையா வேற லெவல் தல.
பிஜிஎம்லாம் வேற லெவல். நல்லா நல்லா இருக்கு, நல்லா
படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
என்ன சூப்பர்னா என்ன?
நல்லா இருக்கு, பார்க்கலாம், நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இல்லைண்ணா
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா.
நான் நேற்று நைட்லாம் டிக்கெட் எடுக்க தூங்கலண்ணா, அதனால டயர்டாக இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு.
சிஎஸ்கே டீம்லாம் வச்சு செம்மையா பண்ணியிருக்காங்க. Thank you.
ஒரு ரெண்டு வார்த்தை.
சொல்லவே தேவையில்ல.
இப்போ திமுக எதிர்த்து அரசியல் வரப்போறாரு, கண்டிப்பா திமுக ஜெயிப்பாரா?
அரசியல் பத்தி தெரியல, வந்தா நாங்க ஓட்டு போடுவோம், வந்தா ஓட்டு போடுவோம்.
அது மாதிரி நிறைய ஸ்பாய்ஸ் நல்லா எடுத்திருக்காங்க. மியூசிக் யுவன் சூப்பராக பண்ணியிருக்காரு. பிஜிஎம் சாங்ஸ் தான் கொஞ்சம் இதுவாக நல்லா இல்லைன்ற மாதிரி இருந்தது. பட் பிஜிஎம்லாம் பயங்கரமாக போட்டிருக்காரு.
புரியல. ஏய் என்னங்க, ஆக்சுவலாக 3 மணி நேரம் படத்தை வந்து சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. இது நீங்கள்.